Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பொருளாதார நிபுணர் Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடம் வர்த்தகத்தில் ஈடுபட்டால் மேலும் கூடுதல் வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி trump அவர்கள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, modi அவர்களும் trump அவர்களும் நண்பர்கள்னு சொன்னீங்க, ஆனா இது மாதிரியான தொடர்ச்சியாக இந்தியா மீது வரி விதிப்பதை நாங்க எப்படி பார்க்கலாம், எப்படி எடுத்துக்கிறது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க? இந்தியாவிற்கு இதனால் ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா? ரஷ்யா இதை எப்படி கையாள போகிறது? இந்தியா இதை எப்படி கையாள போகிறது?
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவில் மோடிஜி அப்படின்னு ஒரு பிரைம் மினிஸ்டராக நம்ம வச்சிருக்கோம். கடந்த பத்து வருஷம் ஆச்சு, இது பதினொன்றாவது வருஷம். அவரை பொறுத்த வரைக்கும், அவருடைய தலைமையை பொறுத்த வரைக்கும் ஒரு மெச்சூரிட்டி சார், ஒரு மெச்சூர்டு பர்சனாலிட்டி. இன்னைக்கு தடாபடா தடாபடான்னு எடுத்தேன் கவுத்தன்லாம் modi வேலையை செய்வது கிடையாது சார். அதனால்தான் உலகத்தில் மோடிக்கு உலக நாடுகள் எல்லாத்துலேயுமே modi, நரேந்திர மோடிஜி அப்படின்னால் அவருக்கு அந்த அளவுக்கு அவர் மீது மரியாதை இருக்கிறது. என்றைக்கும் நிலையான ஒரு பார்வை. ஸோ எல்லா கண்ட்ரீஸ்க்குமே அந்தந்த கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்ம் விஷன், நம்ம கண்ட்ரியை எந்த அளவுக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு இருக்கும் சார். ஸோ அந்த மாதிரி மோடியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் பத்து வருஷம் அந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரியோடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டு வந்திருக்கார், மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் உயர்த்தி இருக்கார். அண்ட் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழை பொறுத்த வரைக்கும் modi அவர்களுடைய இது வந்து இந்தியா வந்து ஒரு விக்ஷித் பாரத், அதாவது வளர்ந்த நாடு, டெவலப்டு நேஷனா இந்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிருக்கார். அதுதான் நம்மளுடைய லாங் டேர்ம் விஷன் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு. இந்த தேதிக்கு இந்தியா வந்து ஜப்பானையும் தள்ளிவிட்டு நாலாவது இடத்துல இருக்கு. கூடிய சீக்கிரம் மூன்றாவது உலகத்திலேயே பொருளாதாரத்தில் உயர்ந்த நாடுகளில் இந்தியா மூணாவது இடத்துக்கு வந்துவிடும். இப்போ வந்து ஜெர்மனி மூணாவது இடத்துல இருக்கு. ஜெர்மனி இந்தியாவும் ஆல்மோஸ்ட் சேம் இதுதான், அந்த மாதிரி இருக்கு. ஸோ சீக்கிரமே ஜெர்மனியை கீழே தள்ளிவிட்டு இன்னும் அனதர் ஒன் இயர் இந்தியா மூணாவது இடத்துக்கு வந்துவிடும். இதுதான் இந்த இதில் இந்தியா வந்து இந்த இதுக்கு வந்ததுக்கு ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் எந்த அளவுக்கு உற்பத்தி இருக்கிறது, எந்த அளவுக்கு சர்வீஸ் செக்டர்லாம் இருக்காங்க, இதையெல்லாம் வச்சு இந்த உற்பத்தியை வந்து அந்தந்த நாட்டில் டொமஸ்டிக் கன்சம்ஷன், நான் எவ்வளோ உற்பத்தி பண்ணுறேனோ அதை வந்து உள்நாட்டிலேயும் மக்கள் வந்து அதை கன்சியூம் பண்ணிப்பாங்க. அதையும் தாண்டி நமக்கு ப்ரீஷியஸ் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வேணும் அப்படின்னால் வெளிநாட்டிற்கும் ஏற்றுமதி செய்யணுங்க. அந்த மாதிரி ஏற்றுமதி செய்யும் பொழுது அமெரிக்காவும் ஒரு கண்ட்ரி, அந்த கண்ட்ரிக்கு அந்த அளவுக்கு நம்ம அத்தனை இது வந்து ஏற்றுமதி பண்றோம்.
அந்த மாதிரி இந்தியா வந்து உலக நாடுகள் எல்லாவற்றும் முக்காவாசி நாட்டுக்கு ஏற்றுமதியும் பண்றாங்க, அங்கேருந்து இறக்குமதியும் பண்றாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்தியா அமெரிக்கா நடுவில் அவங்களுடைய டோட்டல் வர்த்தகம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு பில்லியன் டாலர் வருஷத்துக்கு. ஒரு பில்லியன் அப்படின்னால் நூறு கோடி. இன்னைக்கு ஒரு டாலர் மதிப்பு தொண்ணூறு ரூபாய். ஸோ அப்போ ஒன் பில்லியன் டாலர்னால் தொண்ணூறு இன்ட்டு நூறு ஒன்பதாயிரம் கோடி. ஒன்பதாயிரம் கோடி. ஒன் பில்லியன் டாலருங்கிறது ஒன்பதாயிரம் கோடி. ஏன்னா ஒரு பில்லியனுங்கிறது நூறு நூறு இது டாலர் தொண்ணூ தொண்ணூறு இன்ட்டு நூறு ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் இதுவாகும், கோடி ஆகும். தென் இதை மாதிரி நூற்றி முப்பத்தஞ்சு பில்லியன் டாலர் வர்த்தக ஒப்பந்தம். அதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியா தான் அதிகமாக யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. எண்பத்தி ஏழு பில்லியன் டாலர் யூஎஸ்க்கு இந்தியா வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அமெரிக்காவிலிருந்து நம்ம வர்த்தகம் இறக்குமதி பண்ணுறது நாற்பத்தஞ்சு பில்லியன் டாலர். ஸோ மொத்தமாக பார்க்குறச்ச டெபிசிட் அப்படின்னால் எந்த கண்ட்ரி அதிகமாக இம்போர்ட் பண்ணுறாங்க, எந்த கண்ட்ரி எவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான் டெபிசிட். அந்த மாதிரி டெபிசிட்னு பார்க்குறச்ச அமெரிக்கா வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வர்த்தக ஒப்பந்தத்தில் டெபிசிட்ல இருக்கு. ஏன்னால் அமெரிக்காவிலேருந்து நம்ம இறக்குமதி பண்ணுறது கம்மியாக இருக்குது, நம்ம ஏற்றுமதி பண்ணுறது அதிகமாக இருக்குது. இதை தான் அமெரிக்காவிற்கு trump வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து அமெரிக்கா டெபிசிட்டாக இருக்கக்கூடாது, அமெரிக்காவிலிருந்து நிறைய நீங்க இறக்குமதி பண்ணுங்க அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார். இதையும் தாண்டி அவருக்கு என்ன அப்படின்னா, ரஷ்யாவிடமிருந்து நம்ம அந்த அளவுக்கு ஆயில் வாங்குகிறோம். இதை வந்து ரஷ்யாவிலிருந்து ஆயில் வாங்குறதுனால ரஷ்யாவுக்கு அந்த அளவுக்கு பணம் கிடைக்கிறது. அந்த பணத்தை வச்சு அவங்க என்ன பண்றாங்க, உக்ரைன் மீது போர் தொடுப்பதற்கு இராணுவ தளவாடங்கள் அதெல்லாம் உற்பத்தி பண்ணுவதற்கோ இல்லை இறக்குமதி பண்ணுவதற்கோ ரஷ்யாவுக்கு இந்த பணம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. அதனால ரஷ்யாவிலேருந்து வாங்குற ஆயிலை நீ நிறுத்தி வைக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சார், ஒரு கண்ட்ரி என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த கண்ட்ரிலேருந்து என்ன வாங்கணும், எவ்வளோ ஆயில் வாங்கணும், அதை வந்து மற்ற கண்ட்ரி யாரும் எங்களுக்கு ஆர்டர் கொடுக்க முடியாது. ஏன்னா எங்களுக்கு ரஷ்யாலேருந்து வாங்குற ஆயில் ரொம்ப சீப்பாக இருக்குது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணுறச்ச நாங்கள் ரஷ்யாவிலேருந்து வாங்குற ஆயில் ரொம்ப சீப்பாக இருக்குது. அதனால் நாங்கள் ரஷ்யாலேருந்து வாங்குற ஆயிலை நீங்கள் தடுக்க முடியாது. ஏன்னா எங்களுடைய கண்ட்ரிக்கு என்ன வேணுமோ அது முக்கியம்னு நம்ம இதில் பார்த்தீங்கன்னு வச்சு ஓவராலாக நம்மளுடைய சப்ளை நம்ம எங்கெங்கெல்லாம் வாங்குறோமோ அதில் ரஷ்யா வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் நம்ம டோட்டல் ஆயில் நம்ம இம்போர்ட் பண்ணுறதுல முப்பத்தைந்து சதவீதம் ரஷ்யா வந்து நமக்கு சப்ளை பண்ணுறாங்க. அது மாதிரி அதாவது ஒரு நாளைக்கு வந்து ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு மில்லியன் மில்லியன் பேரல்ஸ், ஒரு மில்லியன்கிறது பத்து லட்சம், ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு லட்சம்னா பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் மில்லியன் பேரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம வந்து அதை வந்து இம்போர்ட் பண்ணிருக்கோம் ரஷ்யாவிலிருந்து இவ்வளோ ஆயில். இது வந்து மாதத்துக்கு இதனுடைய வேல்யூ எவ்வளோன்னா three point two billion dollars to three point nine billion dollar. நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு பில்லியன்கிறது நூறு கோடி, பில்லியன் டாலர்னா ஒன்பதாயிரம் கோடி. ஸோ டோட்டல் வேல்யூ ஒரு மாதத்துக்கு நம்ம ரஷ்யாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுற ஆயில் மூணு புள்ளி ரெண்டு பில்லியன் டு மூணு புள்ளி ஒம்பது பில்லியன் டாலர் இருக்கு. இதை தான் இவங்க என்ன மெயினாக இதில் இம்போர்ட் பண்ணுறதுல இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இவங்க வந்து நிறையா இது பண்ணிருக்காங்க. ஏன்னா ரஷ்யாவிலேருந்து டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் ஆயில் வாங்குகிறோம், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டோட கம்மியாக இருக்கிறதுனால வாங்குகிறோம். இது வந்து அமெரிக்காவுக்கு பொறுக்கவில்லை. அதனால அமெரிக்கா என்ன பண்ணாங்க, அவர் trump என்ன பண்ணார், இந்தியா மீது வரி விதித்தார். ஏற்கனவே ஆரம்பத்திலே ட்ரம்ப்போட டீல் பண்ணுறச்ச எல்லா கண்ட்ரியோடையும் trump வந்து ரிவைஸ் டேரிஃப் ஒர்க் பண்ணுறச்சு இந்தியா மேலே முதல்ல பத்து பர்சன்ட் டேரிஃப் அப்படி இப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அப்படி இப்படி போட்டு இருபத்தைந்து சதவீதம் இந்தியா மேலே டேரிஃப் விதிச்சாங்க. அதாவது இந்தியாவிலேருந்து என்னென்ன கூட்ஸ் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோமோ அந்த கூட்ஸ் அமெரிக்காவில் போய் லேண்ட் ஆனால் இருபத்தைந்து சதவீதம் டேரிஃப் வசூ வரி கட்டணும். யாரு? American importer. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்தியாவிலேருந்து நூறு ரூபாய் மதிப்புள்ள ஒரு சாமான் அங்கே போச்சுனால் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரி போட்டால் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் இந்திய சாமானுடைய விலை அங்கே நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயாக இருக்கும். இதே சாமான், இதே டைப் ஆஃப் சாமான் மற்ற கண்ட்ரி வியட்நாம், கம்போடியா, பங்களாதேஷ் இவங்க இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அவங்களுக்கு இருபது பர்சன்ட் டேரிஃப் போடுறாங்கன்னு வச்சுங்க. அப்போது பங்களாதேஷ்லேருந்து போகிற ஒரு அப்பேரல், ஒரு ட்ரெஸ் இருக்குன்னு வச்சுங்க, நூறுரூபா மதிப்புள்ள ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்கு மேலே இருபது ரூபாய் டேரிஃப் போட்டாங்கன்னா நூற்றி இருபது ரூபாய் தான் அங்கே ஆகும். வேற இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற இதுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய் டேரிஃப், ஐம்பது ரூபாய் டேரிஃப்னு போட்டான்னா நூற்றம்பது ரூபாய் ஆகும். இந்தியாவிலேருந்து வர ஷர்ட்டு நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்க வேண்டியிருக்கு. வேற பங்களாதேஷில் வர ஷர்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய், வியட்நாம்லேருந்து வர ஷர்ட் நூற்றி இருபது ரூபாய் ஆகுங்கிறது. இந்தியனுடைய இந்தியாவிலேருந்து வர ஷர்ட் இதை யாரும் வாங்க மாட்டாங்க, ஏன்னா விலை அதிகமாக இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறச்ச இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற இதெல்லாம் விற்காம அப்படியே இருக்கும். இதனால எக்ஸ்போர்ட்டர்ஸ் அடி வாங்குவாங்க. இதுதான் பிரச்சனை. ஸோ இந்தியாவிலேருந்து இவங்க என்ன பண்ணாங்க, இருபத்தஞ்சு சதவீதம் டேரிஃப்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு இவர் trump என்ன பண்ணார், இல்லை இவங்க பாட்டி இந்தியாவிலேருந்து ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்கிட்டே இருக்காங்க, அதனால ஐம்பது பர்சன்ட் கூடுதலாக இருபத்தைந்து சதவீதம் பெனால்ட்டி. ஸோ ஆக மொத்தம் இந்தியாவிலேருந்து வருகின்ற எக்ஸ்போர்ட் எல்லாவற்றுக்கும் ஐம்பது சதவீதம் டாரிஃப், ஐம்பது பர்சன்ட் வசூல், ஐ மீன் வரி போட்டு விட்டார்கள். இப்போ இந்தியா இன்னும் நிறுத்தவில்லை. நடுவில் இந்தியா சொன்னாங்க, சரி நாங்கள் நிறுத்திக்கிறோம், ஓகே, ஆனால் ஒரேடியாக நிறுத்த முடியாது. சில தினம் லாங் டேர்ம் கான்ட்ராக்ட் போட்டிருப்போம், மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்குன்னு. அதையெல்லாம் திருத்த பண்ணி நிறுத்த முடியாது. ஸோ அதை வந்து யூஎஸோட பேசிவிட்டு நமக்கு கிராஜுவலாக குறைக்கலான்னு. இதில் என்ன நீங்கள் பார்க்கணும் அப்படின்னால், அப்போ us சொன்ன உடனே இந்தியா தலைவணங்கி விட்டதா? இல்லை இல்லை. இந்தியா வந்து என்னன்னா ஒரு கிவ் அண்ட் டேக், ரெண்டு பேருக்கும் வின் வின் சுச்சுவேஷன். எனக்கும் அது வின்னிங் இதுவாக இருக்கணும், அமெரிக்காவுக்கு வின்னிங் இதுவாக இருக்கணும். இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அவங்க க இது பண்ணக்கூடாது. அவங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணதெல்லாம் விற்காம இருந்துன்னு வச்சுங்க, என்ன கஷ்டம், என்ன பண்ணுறது, அப்போ அவங்களதையும் நான் பார்க்கணும். இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் Modi அவர்கள் என்ன சொன்னாங்க, ஓகே கிராஜுவலாக ரஷ்யாலேருந்து வாங்குற இதை குறைத்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாரு, ரஷ்யாலேருந்து ஆனால் ஒரேடியாக குறைக்க முடியவில்லை. ஏன்னால் இன்னைக்கு மறுபடியும் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஆயில், இந்த க்ரூட் ஆயிலும்பாங்க, அந்த இதெல்லாம் பார்க்கும்பொழுது அதனுடைய விலை ஒரு நாற்பத்தஞ்சு டாலர் நாற்பத்தேழு டாலர் ஒரு பேரல் இருக்குனால், இங்கே ரஷ்யாலேருந்து வாங்குறது முப்பத்தி மூணு டாலர் முப்பத்தஞ்சு டாலர் தான் இருக்குது. ஸோ பன்னெண்டு பதினஞ்சு சதவீதம் பதினஞ்சு டாலர் வித்தியாசம் இருக்குது ஒரு பேரல் விலை. அதனால இந்தியா வந்து ரஷ்யாலேருந்து தொடர்ந்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஸோ நவம்பர் மாசத்துல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, லாஸ்ட் இந்த நவம்பர் மாசத்துல இந்தியா ரஷ்யாலேருந்து வாங்கின ஆயில் ரொம்ப அதிகமாக இருக்கு. செப்டம்பர் ஜூலையில் வாங்கினதை விட நவம்பர்ல அதிகம் வாங்கியிருக்காங்க. மறுபடியும் இந்தியா சொல்ற காரணம் என்ன, காரணம் க என்ன அப்படின்னும் இல்லைங்க, குறைக்க முடியல, குறைக்கிறோம். ஆனால் கூடிய வரைக்கும் அமெரிக்காவுக்கு என்ன சொன்னாங்க, உங்ககிட்டேருந்து ஆயில் வாங்குறோம் நாங்கள். அமெரிக்கா என்ன பண்ணாங்க, எங்ககிட்டேருந்து நீங்க இன்னும் விவசாய பொருட்கள்லாம் வாங்கணும், மெயினாக சோயாபீன், சோளம், கார்ன் இதெல்லாம் நீங்க வாங்கணும். இதையும் தாண்டி மில்க் ப்ராடக்ட் அதெல்லாம் கூட அமெரிக்காலேருந்து வாங்கணும் அப்படி இப்படின்னாங்க. சிலதுக்கெல்லாம் இந்தியாவுடைய விவசாயிகளையும் கணக்கில் கொண்டு இருக்க வேண்டியிருக்கு. அதனால் எல்லாவற்றுக்கும் இவங்க இந்தியா வந்து ஓகே சொல்லவில்லை. இப்போ என்ன ஆயிடுத்து, அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ரொம்ப ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இல்லை, இவங்க கூ கூடிட்டே போறாங்க. Modi எங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருந்தாலும் நாங்கள் ஒரேடியாக இது பண்ண முடியாது, இப்படியே போய்கொண்டு இருந்தால் ஐம்பது பர்சன்டையும் தாண்டி அதிகமாக வரி விதிப்போம், இதை Modi கணக்கில் கொள்ள வேண்டும், அப்படியே நிறுத்த முடியாது அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்திருக்கார்.
இந்த வார்னிங் எந்த அளவுக்கு இந்தியாவை இம்பேக்ட் பண்ணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க. இந்தியா இப்போ சும்மா இல்லை. இந்தியாவை என்ன பண்ணுறாங்க, எப்போ பாரு அமெரிக்காவையே நம்பி இருக்க முடியாது. ஏன்னால் நம்ம வந்து முன்னாடியே சொன்னேன், உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளுக்கும் முக்கால்வாசி நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், ஏற்றுமதி பண்ணுறோம். பொறுத்த அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நிறையாவே எக்ஸ்போர்ட் பண்ணுறோங்க. ஓகேவா? அவ்வளவு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ அமெரிக்கா இங்கு மாற்றி மாற்றி வரி விதித்தால் நம்ம அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற இது எக்ஸ்போர்ட்டர்ஸ் ரொம்ப அடி வாங்குவாங்க. மெயினாக திரு திருப்பூர் இவங்க அண்டு கோயம்புத்தூர்லேருந்து அண்டு இது வெஸ்ட் பெங்கால் இங்கே ரொம்ப அடி வாங்குவாங்க. ஸோ இதையும் கருத்தில் கொண்டு என்ன பண்ணாங்க அமெ இந்தியன் வெவ்வேறு கண்ட்ரியோட டைவர்சிஃபை பண்ணுறதுமாங்க. அமெரிக்காவை மட்டுமே நம்பி இல்லாமல் மற்ற என்னென்ன கண்ட்ரிக்கு நம்ம இன்னும் எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்தந்த கண்ட்ரியோட ட்ரேட் அக்ரிமெண்ட், ஓகே, அதை வந்து பேசியிருக்காங்க. ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் எஃப்டிஏ அப்படிம்பாங்க. நீங்கள் எங்களுக்கு இம்போர்ட் பண்ணுங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், எங்களுக்கு எந்த வரியும் நீங்கள் விதிக்காதீங்க, உங்களுக்கு நாங்கள் வரி விதிக்க மாட்டோம். ஆனால் சிலருக்கு வந்து வரியை மேபி பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் விதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக யூகேவோட போன May May twenty four two thousand twenty ஃபைவ்ல யூகேவோட ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டாங்க. அப்புறம் கனடாவோட முடிஞ்சிருக்கு, இப்போ நியூசிலாண்டோட முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸோட இந்தியா வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடுறாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவை நம்பி இல்லை, அதை கம்ப்ளீட்டாக நம்பி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதை போடுறாங்க. சரி, இப்போ இவர் வார்னிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இது என்ன ஆகும், இது முக்கியம். இந்தியா எப்படி விட்டு போகுமா? இந்த மாதிரி விட்டு இது பண்றச்ச இதனுடைய வார்னிங் இதில் என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க. என்னென்ன செக்டர்ஸ் இந்தியாவில் அடி வாங்கும்? ஐம்பது பர்சன்ட் இருக்கு, நாளைக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் பண்ணிட்டாருன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற ஒரு கூட்ஸுடைய விலை நூறு ரூபாய்னால் எழுபத்தைந்து சதவீதம் வசூல் வரி போட்டாங்கன்னா அந்த கூட்ஸுடைய விலை அமெரிக்காவில் போய் இறங்கும்போது நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் ஆகும். ஸோ அமெரிக்காவில் வாங்குற ஒருத்தன் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து தான் இந்தியா இதை வாங்க முடியும். அப்போ இந்தியன் எக்ஸ்போர்ட்லாம் அடி வாங்கும். ஸோ என்னென்ன செக்டர் அடி வாங்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, textiles, gems and jewellery, sea food, chemicals, இதெல்லாமே ஆகும். இதில் மெயினாக வந்து எம்எஸ்எம்இ, அதாவது micro small and medium scale enterprises, okay, குறு சிறு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், அவங்க எல்லாமே அடி வாங்குவாங்க. அவங்க தான் முக்கால்வாசி இந்த மாதிரி மேஜர் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு இவங்கெல்லாம் வந்து ஆன்சிலரி இவங்களுக்கு வேண்டியதெல்லாம் மேஜர் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு இவங்க உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ எம்எஸ்எம்இ இவங்க எல்லாம் அடி வாங்கும். ஏன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும்னால், இந்த மாதிரி டேரிஃப் போட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு இந்தியா வந்து எண்பத்தி ஏழு பில்லியன் டாலர் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இப்போ இந்த டேரிஃப் அதிகமாச்சு அப்படின்னா இதில் வந்து நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்து சதவீதம் இந்தியாவுடைய ஏற்றுமதி அடி வாங்கும். அதாவது எண்பத்தேழு பில்லியன் டாலரிலிருந்து இந்தியாவுடைய ஏற்றுமதி நாற்பத்தி ஒம்பது பில்லியன் டாலருக்கு வந்துவிடும் அடுத்த வருஷத்துல. இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டெக்ஸ்டைல்ஸ், இந்த textiles and apparels readymade garment இதை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதனுடைய டேரிஃப் இவர் சொல்றது இப்போ இருக்கிற டேரிஃப் இவங்க கூடுதலாக இவர் டேரிஃப் போட்டார், trump வரி போட்டார்னா எவ்வளோ ஆகும்னா இவங்களுடைய எதிர்பார்ப்பு, அந்த இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க எதிர்பார்ப்பு அறுபத்தோரு சதவீதமாக மாறலாம் அப்படிங்கிறாங்க. வேற பங்களாதேஷ் அண்ட் வியட்நாம் அவங்களுடைய டேரிஃப் டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ரெடிமேட் கார்மெண்ட்ஸுக்கு முப்பத்தோரு சதவீதம் தான். அப்போ இந்தியாவுக்கு அறுபத்தோரு சதவீதம். அப்போ இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி பண்ணுற நூறுரூபா மதிப்புள்ள ஒரு டெக்ஸ்டைல் அதனுடைய விலை நூற்றி அறுபத்தோரு ரூபாயாக இருக்கும். வேற பங்களாதேஷ் ஆர் வியட்நாம்லேருந்து வருகின்ற ஒரு டெக்ஸ்டைல்ஸுடைய விலை நூறு இருக்கிறது நூற்றி முப்பத்தோரு ரூபாயாக இருக்கும். அப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, வியட்நாம் இது பங்களாதேஷ் இதை வாங்கலான்னு பார்ப்பாங்க. ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி அதை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன சொல்கிறாங்க, யூஎஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய எக்ஸ்போர்ட் வந்து பத்து பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அதாவது நம்ம வெளிநாட்டு டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அந்த எக்ஸ்போர்ட்டில் முப்பது சதவீதம் நம்ம என்ன பண்ணுறோம், இவங்களுக்கு ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி யூஎஸ்க்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி சீ ஃபுட்டு, லெதர், ஃபர்னிச்சர் இது எல்லாமே ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வரி இதுவாயிடும். இதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம எவ்வளோ வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோமோ அதில் வந்து நாற்பத்தைந்து சதவீதம் micro small and medium enterprises இவங்க தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி போகிறச்சு அப்போ இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி ஜிடிபி அப்படிம்பாங்க, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், இந்த மாதிரி போச்சுன்னா இந்தியாவுடைய ஜிடிபி எந்த அடிஷனலாக இப்போ trump இன்னும் எண்பது பர்சன்ட்டை தாண்டி டேரிஃப் போட்டார்னா எவ்வளோ அடி வாங்கும்னா point five to point seven five percentage இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி குறைந்து விடும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் வந்து மெயினாக என்னென்ன செக்டர்ஸ் நான் முன்னாடி சொல்லியாச்சு. இந்த செக்டர்ஸை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, லாசஸ் எப்படி இருக்குன்னா டெக்ஸ்டைல்ஸில் மட்டும் லாசஸ் பத்து பில்லியன் டாலருக்கு மேலே ஏற்றுமதி பண்ணுறவங்க பத்து பில்லியன் டாலருக்கு மேலே, அதாவது ஒரு பில்லியன் சொன்ன நூறு டாலர், ஒரு பில்லியன் டாலருங்கிறது ஒன்பதாயிரம் கோடி, பத்து இன்ட்டு ஒன்பதாயிரம் கோடி, தொண்ணூறாயிரம் கோடிக்கு மேலே இவங்க எஸ் டெக்ஸ்டைல்ஸ் இவங்க லாஸ் இதுவாங்க. அந்த மாதிரி ரெவென்யூ லாஸ்ன்னு பார்க்குறச்ச டெக்ஸ்டைல்ஸ் நான் இப்போ சொன்னேன் பத்து பில்லியன் டாலருக்கு மேலே இருக்கும். ஸோ மொத்தமாக அவங்களுடைய இது வந்து அறுபதுலேருந்து அறுபத்தி நாலு சதவீதம் அவங்களுடைய வரி கூடுதலாக ஆகலாம். ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரியை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக யூஎஸ்க்கு பத்து பில்லியன் டாலருக்கு மேலே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். சி டேரிஃப் பற்றி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அதனுடைய இது வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கூடுதலாக வரியாகும். இன்ஜினியரிங் கூட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இது வரைக்கும் ஒம்பது பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். கெமிக்கல்ஸை பொறுத்த வரைக்கும் two point three four billion dollar export பண்ணுறோம். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னு வச்சுங்க ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இதனால் இந்த கூடுதல் வரி இவங்களுக்கு விதிக்கலாம். இதனால் சூரத்தில் இருக்கிற முக்கால்வாசி மெயினாக டைமண்டு, சூரத்தில் டைமண்டு இவங்க உற்பத்தி பண்ணுறாங்க. அதில் குஜராத் சூரத்தில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக அவங்களும் எம்எஸ்எம்இ தான், Microsoft and medium enterprises involve ஆயிருக்காங்க. கெமிக்கல்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன் ஐம்பத்தி நாலு சதவீதம் கொஞ்சம் இதுவாகலாம், கூடுதல் வரி விதிக்கப்படலாம். லெதர் அண்ட் ஃபுட்வேரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்று புள்ளி ஒன்று எட்டு பில்லியன் டாலர் ஏற்றுமதி பண்ணுறோம். அதில் வந்து ஐம்பது பில்லியன் ஐம்பது சதவீதம் இதுவாகலாம். ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேருந்து ஸ்டீல் எந்த அளவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம்னா six point two billion dollar. ஆனால் அவங்களுக்கு நாற்பது நாற்பத்தைந்து சதவீதம் வரி விதிக்கலாம் கூடுதலாக. ஸோ இதெல்லாம் பார்க்குறச்சே இந்த அளவுக்கு இந்த டேரிஃபுடைய வரி இந்த அளவுக்கு ஒரு டெவஸ்டேட்டிங், அதாவது எக்ஸ்போர்ட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அடி வாங்க முடியும். ஏன்னா ஏற்கனவே ஐம்பது பர்சன்ட்ங்கிறது அதிகம். இதனால எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. இதையும் தாண்டி இன்னும் எழுபத்தஞ்சு சதவீதம் நூறு சதவீதம் கொண்டு வந்தால் இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிற ஏற்றுமதி தொழிற்சாலைகள் ரொம்ப அடி வாங்கும். அது வந்து நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும். எக்ஸ்போர்ட் செக்டரை நம்பி இருக்கிற வேலை வாய்ப்பு குறையும். அதனால அங்கே இருக்க தொழிலாளர்கள் கஷ்டப்படுவார்கள். இதெல்லாம் வந்து நடக்கலாம். இதை வந்து இது அப்படியே விட்டுற போகிறது இல்லை. ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தெரியும், இல்லை இந்தியா வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இவங்க ஒரு, அதனால இந்தியாவை ஜஸ்ட் லைக் that தள்ள முடியாது. இந்த வெனிசுலா மாதிரி கியூபா மாதிரிலாம் இந்தியாவை தள்ள முடியாது. இந்தியாவை விட ரஷ்யாவில் அதிகமாக ஆயில் வாங்குறது சைனா. ஆனால் சைனாவை அமெரிக்கா இன்னும் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா சைனாலேருந்து நிறைய எக்ஸ்போர்ட் அமெரிக்காவுக்கு போகிறது. அந்த எக்ஸ்போர்ட் எல்லாம் அமெரிக்காவுக்கு அந்த அளவுக்கு அவங்களுடைய அட்டாமிக் இதில் ஆகட்டும், எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் இதில் ஆகட்டும், அது எல்லாத்துக்கும் அமெரிக்காவிலிருந்து போகின்ற ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அது வந்து அந்த அளவுக்கு சைனாலேருந்து போகின்ற ரேர் எர்த் எலிமெண்ட் அமெரிக்காவுக்கு அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால இவங்க சைனா மேலே அந்த அளவுக்கு ட்ரேடு டேரிஃப் போட முடியலை.
இந்தியாட்டையும் போட்டு பார்க்குறாங்க. இந்தியா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா கண்ட்ரியோடையும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் எப்படி கொண்டு வரலாம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணேன்னு வச்சுங்க, டோட்டலி நான் அமெரிக்காவையே நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அமெரிக்காவுக்கு இன்னைக்கு என்னுடைய ஏற்றுமதியில முப்பது சதவீதம் முப்பத்தைந்து சதவீதம் அமெரிக்காவுக்கு போறதுனால் இந்த இன்னிலேருந்து ஒரு ரெண்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு போறது கணிதமாக குறைந்து விடும். இந்த மாதிரி டாரிஃப் போட்டுட்டு இருந்தால் பதினெட்டு பர்சன்ட் இருபது பர்சன்ட்டுக்கு. ஸோ அமெரிக்காவுக்கு அப்போ கஷ்டம் வந்துவிடும். அமெரிக்காவுக்கு ட்ரேடர்ஸும் சொல்லுவாங்க, இந்தியாவிலேருந்து குவாலிட்டி ப்ராடக்ட் வந்துட்டு இருந்தது, இது எல்லாமே உன்னுடைய பாலிசினால trump நீ கெடுத்து விட்டாய் அப்படின்னு ட்ரம்ப்புடைய பேரும் கெட்டுவிடும். அதனால இது இப்படியே போக முடியாது என்பது என்னுடைய கணிப்பு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி.